Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது Tnpsc group 2 exam வரப்போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். உங்கள் அப்ளிகேஷன் ஓகே ஆச்சா இல்லையா அப்படின்றத வந்து எப்படி செக் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் அதுக்கப்புறம் பாஸ்வேர்டும் வந்து தெரியும் ஆல்ரெடி. உங்களுக்கு தெரிலன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் சரி, அதாவது லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஜிஸ்ட்ரி யூசர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்கள் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் மறந்துச்சுன்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி கீழே இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதனோட லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏற்கனவே பதிவு செய்தோர்ன்ற ஆப்ஷனில் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு இங்கே வந்து கேப்சா என்ட்ரி பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதாவது என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் ஐடியும் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் வந்து இருக்குது. ஓகேவா? இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 2024 குரூப் 2 எக்ஸாம். ஓகேவா? அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், 2024 குரூப் 2 எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் ஐடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இப்போ வந்து விட்டாச்சு. இப்படி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்படி செக் பண்ணால் தான் வந்து இப்போ நீங்கள் எக்ஸாமே எழுத முடியும். செப்டம்பர் 14ஆம் தேதி குரூப் 2 எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அதற்கு கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ஆல் டிக்கெட்டும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனல்லேயே வீடியோ போடுவோம். அதாவது குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து ஆல் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் ஐடி, ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறப்போ. நான் அதை டவுன்லோட் பண்ணுற வீடியோலையுமே கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். அதனால் வந்து நீங்கள் இப்போவே வந்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் ஹாலுக்கு என்னென்ன கொண்டு போகணும், கொண்டு போகக்கூடாது, அப்புறம் OMR sheet எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். டிஎன்பிஎஸ்சி ப்ளேலிஸ்ட்லேயும் மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் அந்த வீடியோஸ்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கேன். முன்னொரு வீடியோவும் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அதனால் வந்து எல்லாருமே வந்து இந்த வீடியோவை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.